Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்றதை பார்க்கலாம். ஸோ நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா ஒரு 22 பாயிண்ட்ஸ் அப்பில் முடிஞ்சது. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டு தான். அண்ட் நிஃப்டி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 62 பாயிண்ட்ஸ் வந்து மைனஸாக போச்சு. நிஃப்டி ஐடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி ஒன்றும் ஃப்ளாட்டாக ஓவரால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃப்ளாட் ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா 23,775 ஓப்பன் ஆச்சு. ஹை வந்து பார்த்தீங்கன்னா 23,854 ஹை போச்சு. லோவை பொறுத்த வரைக்கும் 23,653க்கு போச்சு. ஸோ ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 23,750யில் க்ளோஸ் ஆச்சு. ஒரு ஜஸ்ட் ஒரு 22 பாயிண்ட்ஸு 0.1% அப்பில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் உள்ள 50 ஸ்டாக்ஸில் 31 ஸ்டாக்ஸ் அட்வான்ஸாகவும் 18 ஸ்டாக் டிக்ளைனில் இருந்து ஒரு ஸ்டாக்கில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டிக்கு வந்து அந்த 200 டே மூவிங் ஆவரேஜ்லேயே இருக்குது. 23,840 வந்து ரெசிஸ்டன்ஸ், 200 டே மூவிங் ஆவரேஜ் அந்த ரெசிஸ்டன்ட்லேயே இருக்குது. ஸோ கண்டினியூஸாக நெக்ஸ்ட் 3 செஷன் இருக்குது. நாளைக்கு ஒரு செஷன் இருக்குது, அடுத்த வீக்கில் ஒரு 2 செஷன் இருக்குது. ஃபார் இந்த இயர் க்ளோஸ் ஆகிறதுக்கு எப்படி ஆகுதுன்றதை பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஒன்றும் சேஞ்சஸ் மேஜராக இருக்காது. ஏன்னா எல்லாரும் ஹாலிடேயில் இருக்காங்க. FII பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஹாலிடே மூடில் இருக்கிறதால பெரிய மார்க்கெட்டில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்எஸ்சியில் வந்து நிஃப்டி 50யில் டாப் 5 ஸ்டாக்ஸ் என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாப் 5 ஸ்டாக்ஸ் என்னென்னா Adani Ports almost 5.2% change ஆச்சு. Mahindra and Mahindra 1.6% அப்பில் முடிஞ்சது. SBI Life Insurance 1.59%, Shriram Finance 1.52%, Maruti Suzuki பார்த்தீங்கன்னா 1.48% வந்து அப்பில் முடிஞ்சது. ஸோ ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் மாருதியும் மஹிந்திராவும் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் 1.6, 1.48% அப்பில் முடிஞ்சது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரொம்ப நாளாகவே இது வந்து நெகட்டிவ்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, சேஞ்சஸ் இல்லாமல். இன்றைக்கி மறுபடியும் 0.95% டவுன் ஆகும். டைட்டன் வந்து 0.91% டவுனில் இருக்குது. JSW 0.8% டவுனில் இருக்குது. கிராசிம் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் 0.79, நெஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 0.78. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா FMCG செக்டரில் உள்ள டைட்டனு, ஏஷியன் பெயிண்ட்ஸு, நெஸ்லே இது மூணும் வந்து நிஃப்டி 50யில் டாப் லூசராக இருந்திருக்காங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸில் 68 பாயிண்ட்ஸ் கெயின் ஆகிருக்கு. Nifty bank 62 points down ஆகும். ஸோ டவுனில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் ஃபேக்டர் ஏன் இன்றைக்கி வந்து அதானி போர்ட்ஸ் வந்து 5.5% அப் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரண் அதானின்றவர் ஒரு ட்விட்டரில் போட்டிருந்தாரு, இன்றைக்கி எம்எஸ்சி மிச்லேன்ற 100th commercial vessel வந்து அவங்களுடைய போர்ட்டில் வந்து இன்றைக்கி ரீச் ஆனதால் அதை செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவர் போட்டதால் ஒரு டிசம்பர் 16லேருந்து 20 வரைக்கும் இந்த ஸ்டாக் அதானி போர்ட்ஸ் வந்து நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி அந்த மெசேஜை கேட்டு 5.5% வந்து அப்பில் முடிஞ்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி அதர் அதானி ஸ்டாக்ஸும் இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ஆட்டோ ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ ஸ்டாக்ஸை வந்து பேசிக்காக ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, மாருதி, இது ஆட்டோ ஸ்டாக்ஸில் சில ஸ்டாக்ஸ் இன்னைக்கு வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சது. ரீசன் என்னென்னா, ஆட்டோ ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் பஜாஜ் ஆட்டோ, மாருதி அண்ட் எம்என்டம் இவங்க என்னென்னா எல்லாம் வந்து இந்த மந்த்லி டேட்டா, அக்டோபருடைய சாரி டிசம்பருடைய மந்த்லி டேட்டா எப்படி இருக்கும், பாசிட்டிவாக சேல்ஸ் பாசிட்டிவாக இருந்ததுன்னா இந்த ஸ்டாக்கை அதை பேஸ் பண்ணி பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 1ஆம் தேதி அன்னைக்கு ஜனவரி 1 அன்னைக்கு என்ன டேட்டா மார்க்கெட்டில் வரப்போகுது. இதில் ரெண்டு டேட்டா இருக்குது ஆட்டோ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரர் வந்து கம்பெனி டீலருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இன்னொன்று வந்து டீலர் வந்து கஸ்டமருக்கு எவ்வளோ விற்றாங்க. அந்த டேட்டா வந்து வாகன் டேட்டாவை பொறுத்து தெரிஞ்சிடும் அந்த என்ன சுச்சுவேஷனில் இருந்தது. இப்போ இண்டிசஸில் என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இண்டிசஸில் பார்த்தீங்கன்னா Nifty next 50 0.45%, Nifty 100 0.16, Nifty 200 0.15, Nifty 500 0.12, Nifty mid cap 0.23, Nifty mid cap 100 0.12. So India VIX வந்து 6% பாசிட்டிவாக முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ளாட்டு தான், எல்லாமே 1%க்கு கீழே பாசிட்டிவாக எல்லா இண்டிசஸும் இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சு. அடுத்தது பார்ப்போம் செக்டோரியல் இண்டிசஸ். செக்டோரியல் இண்டிசஸில் என்னென்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். செக்டோரியல் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் Nifty bank 0.12%, auto. So இதை வந்து டிசம்பர் சேல்ஸை பொறுத்து தான் என்ன தெரியும். ஏன்னா டிசம்பர் சேல்ஸில் நார்மலாக நிறையா discounts, offers, car two wheeler எல்லாத்துலேயும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதாவது சேல்ஸ் பூஸ்ட் ஆகுதான்றதை பார்க்கணும். பூஸ்ட் ஆகிறதா என்னன்றதை வாகன் சேல்ஸ் டேட்டாவை வச்சு 1 ஜனவரி அன்னைக்கு என்ன எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா செக்டர்ஸுமே வந்து லேசாக தான் பாசிட்டிவ் நெகட்டிவ்ல இருந்தது. ஸோ மேஜர் சேஞ்சஸ் எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா health care index 0.78%, அதுதான் மேக்ஸிமம் இந்த இதில் ஆஃப்டர் ஆட்டோ. ஸோ இது வந்து இந்த இண்டஸ்ட்ரீஸை ஃபாலோ பண்ணுவோம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு டெய்லி பேசிஸ். ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்கும் இந்த ஒவ்வொரு செக்டரும் எப்படி பர்ஃபார்ம் ஆகுது அப்படின்றத பொறுத்து. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா FII DII activity. So FII ஆக்டிவிட்டியை பொறுத்து தான் மார்க்கெட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், செப்டம்பரில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஆல் டைம் ஹை ஹிட் ஆச்சு. அப்போ ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வாங்கி தள்ளிக்கிட்டே இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து Q2 result வந்தோடனே எல்லா கம்பெனியோட Q2 result வந்து எதிர்பார்த்த அளவு இல்லாதன்றதால ஒவ்வொரு ஸ்டாக்கும் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சுது. ஆல் டைம் ஹை அடித்த ஸ்டாக்லாம் இன்றைக்கி வந்து ஒரு 20-30% ட்ராப்பில் அந்த இதுலேருந்து இருக்குது. அதே நேரத்தில் Q3 report வந்து ஜனவரியில் வரும். ஸோ அதையும் வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். ரெண்டு விஷயங்கள் நடக்க போகுது Q3 இல்லை ஜனவரியில். ஒன்று வந்து Q3 result, இன்னொன்று வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்பார். ஸோ அதனோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதை ரெண்டை பேஸ் பண்ணி தான் ஜனவரி மார்க்கெட் எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ FII பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் இது வரைக்குமே 25th leave, இந்த இன்னைக்கு டேட்டா இன்னும் இதில் அப்டேட் ஆகலை. ஸோ இன்னைக்கு 24th வரைக்கும் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நெட் செல்லராக தான் இருந்திருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் 6,744 crores விற்றுருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே டிசம்பர் 16th இதில் எதுவுமே ஸ்டாக்கே வாங்கல. அவங்க வாங்குறதும் விற்கிறது வந்து வாங்குறத விட விற்கிறது அதிகமாக தான் இருந்திருக்கு. அதே நேரத்தில் DIIs பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க 21,593 crores வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஐ விற்க FII விற்க விற்க DIIs வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் இது எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகுன்றதை பார்க்கலாம். ஸோ நிறைய என்ன ஆச்சுன்னா ஈவன் ஸ்மால் டவுன்ஸ்லேருந்து ஈவன் உமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதால ஸோ அந்த ஃபண்டை வச்சு இந்த நம்ம இந்தியன் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா கம்பெனிஸ் வந்து FII விற்க விற்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த ரேஞ்சில் போகுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் வர்சஸ் ருப்பி என்ன ஆயிருக்குன்றதை பார்ப்போம். ஸோ டாலர் வர்சஸ் ருப்பியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 85 rupees .26 end ஆயிடுச்சு. ஸோ இங்கே ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 85.2 rupees, actually 85.2 rupees. இன்னைக்கு இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா 85.28, இது வந்து ஆல் டைம் லோவாக ஹிட் ஆச்சு. ஸோ டாலர்னுடைய இந்தியன் ருப்பி வந்து டாலருக்கு அகேன்ஸ்ட் வீக் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதனால் வந்து இம்போர்ட்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் வரும், like oil import, oil gas import, plus அதே மாதிரி என்னென்ன குட்ஸ் இம்போர்ட் பண்ணுறோமோ ஸோ அதுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும். அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த டாலர் ப்ரைஸ்க்கு இந்தியன் ருப்பியை வீக் ஆகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் நல்லதாக இருக்கும். பட் ஆனால் இம்போர்ட் வர்சஸ் எக்ஸ்போர்ட் வந்து டெஃபிசிட்டில் இருக்கிறதால ஸோ இந்தியன் அதனாலையும் இந்த டாலருக்கு எதிரான இந்தியன் ருப்பி வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துகிட்டு இருக்கு. போக போக தான் பார்க்கணும் என்னன்றது. இன்னைக்கு அதுக்கு அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை பார்க்கலாம், NTPC green. So இந்த NTPC green என்ன நடந்தது, இன்னைக்கு ஒரு பெரிய மேஜர் விஷயம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 126 ருபீஸ் ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 5.25% ட்ராப் ஆகிருக்கு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது 52 வீக்ஸ் ஹை லான்ச் ஆகி ஐபிஓ வந்து பீக்கில் வந்து 1 rupee 55 155 ருபீஸ்க்கு போச்சு. அதில் லோ வந்து 112 ருபீஸ் ஹிட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஃபேஸ் வேல்யூ, இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ். இன்றைக்கி என்ன நடந்ததுன்ற பார்க்கலாம். ஸோ ஈவன் 30 டேஸ் நவம்பர் 27 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்ததுன்ற பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்டிபிசி கிரீன் பார்த்தீங்கன்னா ஒரு Maharatna central public sector enterprises. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் 29 வந்து ஐபிஓ வந்தது. லிஸ்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 108 ரூபாய்க்கு லிஸ்ட் பண்ணாங்க. அன்னைக்கு லிஸ்ட் ஆன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 111 ரூபாய் 50 பைசாவுக்கு க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 3.24 பைசே வந்து ப்ரீமியம் போச்சு. இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா 10,000 க்ரோர்ஸ் வந்து இந்த ஐபிஓ மூலிமா ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ இன் கிரீன் இண்டஸ்ட்ரியில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 க்ரோர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10,000 க்ரோர்ஸில் 7,500 க்ரோர்ஸ் வந்து ஏற்கனவே அவங்களுக்குள்ள லோனு அவுட்ஸ்டாண்டிங்கை கிளியர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்க. பேலன்ஸை தான் வந்து அவங்க வந்து டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன் இன்னைக்கு வந்து ஸ்டாக் வந்து ஒரு 5% குறைஞ்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 1 மந்த் லாக்இன், அதாவது இன்வெஸ்டர்ஸில் வந்து 1 மந்த் லாக்இன் இன்னைக்கு குறைஞ்சது, இன்னைக்கு முடிஞ்சதால் ஆல்மோஸ்ட் 1.8 க்ரோர்ஸ் ஷேர்ஸ் வந்து ஃப்ரீ டு ட்ரேட். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து 5% ட்ராப் ஆச்சு. அதே நேரத்தில் இந்த ஷேரை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். ஏன்னா அடுத்தது 3 மந்த் லாக்இன் எப்போ எண்ட் ஆகுதுன்னா 24 பிப்ரவரி எண்ட் ஆகுது. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஸ்டாக் வந்து அது வரைக்கும் இது எப்படி ட்ரேட் ஆகுது, அதுக்கப்புறம் எப்படி ட்ரேட் ஆக போகுது, என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆக போகுதுன்றதை வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் இன்றைக்கி என்டிபிசியில் உள்ள ஒரு பெரிய நிகழ்ச்சி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிக்சரை, இதே மாதிரி நிறைய பிக்சரை பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ சுனாமி வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் 20 வருஷம் ஆச்சு இன்னைய டேட்டுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் 2,30,000 பீப்புள் வந்து இதில் உயிரிழந்தாங்க. நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணிவோம் அவங்களுடைய ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குன்றதே வந்து இந்த 100 இயர் ஹிஸ்ட்ரியில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக நடந்தது. தமிழ்நாட்டில் நிறைய பேர் உயிரிழந்தாங்க. எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஒரு 15 நாள் அங்கே போய் வந்து இந்த அதாவது நாகர்கோயில், வேளாங்கண்ணி, நாகூர், நாகப்பட்டினம் அந்த ஏரியாவிலலாம் போய் தொண்டு செய்கிறதுக்கு அது நிறைய பேர் உதவி பண்ணாங்க. இது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி மீண்டும் வராமல் இருக்க இறைவனை பிரார்த்திக் கொள்வோம். அதே நேரத்தில் அந்த உயிரிழந்த உள்ளங்களுக்கும் ப்ரேயர் செய்வோம்.
அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.